காட்டாதடி பிப்பிலிக்கு பிலாப்பி. ஹே மைமா, ஹே மைமா, மாம உனக்கு தாமா. ஹே மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கப்புன்னு பூந்துட்டானா நெஞ்சில. மெய்யாலுமே நானும் போய் கெஞ்சல, ஆனா மாட்டிக்கின்னு தவிக்கிற நிலவுல. தக்காளி பழமா பிழிஞ்சிட்ட என்ன, மனச மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ண, ஜெட்ட போல நான் புஷ்ஷனு பாயிர, பின்னாடி வந்து நானும் சூப்பராட்டம் செய்யற. குடு குடுன்னு ஓட்டி வாடி நீதான் எனக்கு வேணும், கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜீபூம்பா காணோம். சிலாக்கி பிலாப்பி நீ சீனி விட்டேன் சிலப்பி, மாமா கிட்ட காட்டாதடி பிப்பிலிக்கு பிலாப்பி. ஏ மைமா, ஹே மைமா, மாம உனக்கு தாமா. இப்படி முறைத்த பெண்களை கூட முறை பெண்களாக ஆக்கக்கூடியது எங்க ஆட்கள் தானம்மா?
அந்த முரட்டு பெண்களை பார்க்க வைக்கிறதே நாங்க தாங்க.
ஆ. ஓ ஆஹா.
புரியுதுங்களா? சும்மா ஒரு கண் பார்வை போதும், சும்மா அப்படி திரும்பினா போதும், மொத்தமே காலியாயிடும்.
ஓர கண்ணால என்ன ஓர கட்டுறா, ஜாட காட்டியே என்ன வாட்டி அடைக்கிறா. வானவில்லாட்டம் அட எட்டி பாக்குண்டா, வந்து நின்னுதா என்ன பறச்சு போட்டுட்டா. ஓர கண்ணால என்ன ஓர கட்டுறா, ஜாட காட்டியே என்ன வாட்டி வதக்கிறா. வானவில்லாட்டம் அட வந்து போகுண்டா, வளைச்சி போட்டுட்டா என்ன சொக்கு பிகரதா, சொக்கு பிகரதா, சொக்கு பிகரதா.
நடுவர் அவர்களே, நீங்க எதனா சைட்ல கவர் ஒரு வாங்கிட்டீங்களா நான் தெரியல.
ஆ
இந்த ஆண்களை பக்கத்தையே பேசி நீறீங்கன்னு தெரியல.
ஐயோ
இந்த மூணு பேர் ஒரு டகாட்டிங்க.
டகாட்டிங்களா?
ஆமா, இவங்க மூணு பேர் ஏதோ கவர் குடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் சைட்ல.
சே மா
அதனாலதான் ஆண்கள் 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 அப்படின்னு இவங்க மூணு கண்டிப்பா பாருங்க இவங்க.
இல்லம்மா, செல்லங்களா என்ன பார்த்தா கவர் வாங்கின மாதிரியா இருக்கு? என்ன பார்த்தா கவர் வாங்கின மாதிரியா இருக்கு?
ஐ ஷட் அப்.
எவ்வளவு அழகா தைரியமா வந்து உட்கார்ந்துருக்கேன்.
ஏ தம்பிங்களா தம்பிங்களா, வீட்டுக்கு போனா சோறு போடணும் நாங்க தான். ஞாபகம் கூட சோத்துல விஷம் வச்சு கொடுங்க ஜாக்கிரதை.
நாங்க ஹோட்டல்ல சாப்பிட்டு போறோம்.
அதுக்கு துட்டு போகணும், இப்படி எங்கிட்ட தான் வரணும்.
எது எங்க அப்பா கிட்ட வாங்கிக்கிறோம்.
உங்க அப்பனுக்கே நான் தான் கொடுக்கணும். என்னமா அவங்க அப்பனுக்கு?
நாங்களே சமைச்சுக்கிறோம்மா. நாங்க வச்சுக்கலாம் வச்சுக்கலாம், நாங்களே சமைச்சுக்கிறோம்மா.
ஏய், நான் குண்டா செடியெல்லாம் வித்து விடுவேன் மகனை, மொத்த காலி பண்ணி வச்சு விடுவேன் ஜாக்கிரதை. ஏய், அது அந்த காலம்.
எங்க ஆண்கள் சம்பாதிச்சாதாம்மா நீ குண்டானே வாங்க முடியும்.
நடுவர்களே, ஒரு ஒரு நிமிஷம். அந்த காலத்துல நீங்க சமைச்சு போட்டு நாங்க சாப்பிடுறது, நீங்க சமைச்சு போட்டு நாங்க சாப்பிடுறது, அதெல்லாம் கிடையாது.
ஆ என்னன்னு?
இப்ப நாங்களே கிளம்பிட்டோம், சரிங்களா? காலையில உங்களுக்கு வச்சு வச்சுட்டு கொட்டி வச்சுட்டு அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஓ ஆ
உங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு உங்க பிள்ளைங்களை ரெடி பண்ணி விட்டுட்டு, அதான் நம்ம குடும்பத்துல இருக்கிற பிள்ளைங்களை ரெடி பண்ணி விட்டுட்டு நாங்களும் கட்டிச்சோரை கட்டிக்கிட்டு காலையில வேலைக்கு போயிடுறோம்.
ஆ ம் ம் மா நீங்க வந்து ஆ
உங்க அளவுக்கு உங்க அளவுக்கு தான் நாங்களும் சம்பாதிக்கிறோம். சரிங்களா? யாரும் இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பெண்கள் கம்பெனிக்கு போறீங்க?
மா
கை தூக்குங்க. எத்தனை பொண்ணு? வாய்ப்பு இல்லையா?
ஒரு நிமிஷமா இருமா தங்கம்மா இருமா.
டேய், நீங்க நீங்க பீர் அடிச்சு கவுத்துட்டு படுத்துன்னு கிடக்குறீங்க, சரியா?
ஆ, ஆ.
நாங்க சோறு எடுத்து கம்பெனிக்கு போறோம், அது சரியா?
இங்க பாருங்க பாரதி அக்கா, நீங்க உங்க குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க, ஆனா என் ஆண் சிங்கங்கள் எல்லாம் நாட்டுக்காக உழைக்கிறாங்க தெரியுமா?
ம்? ஹலோ, நீங்க நாட்டுக்காக உழைக்கிறீங்க, நாங்க நான் வெங்காயம் வெட்டினா உழைக்கிறோம் சொல்லு. அது அந்த காலம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் அந்த காலம்.
அம்மா ஆ
இந்த சவு பத்த வைக்கிறதுல இருந்து அணுக்கரு உரையில போயிட்டு நாங்க அணுக்கரையில எல்லாம் செய்யறதெல்லாம் நாங்க தான் செஞ்சுருக்கிறோம்.
அப்படிலாம் உங்களை ஊக்குவிக்கிறது யாரு?
புரியுங்களா?
எங்க ஆண்கள் தானே. போய் படிமா அனுப்புறது எங்க ஆண்கள் தானே.
உங்க உங்க ஆண்கள் மட்டும் கிடையாது, உங்களை ஆண்களை இங்க வழி அனுப்பி வைக்கிறதே இந்த தாய்மார்கள் தான். இந்த தாய் இல்லைன்னா அந்த நாய் கிடையாது.
ஆ நாயா?
இந்த தாய் இல்லைன்னா அந்த நாய்களே கிடையாது.
ஆ
என்ன தாய்மார்களே, டீ புது மக்கள் கண்டிப்பா உண்மையை சொல்லுங்க. ஓம் சக்தி அம்மா முன்னாடி உட்காந்து சொல்லுங்க. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க இல்லைன்னா உங்க பையன் இருக்காங்களா?
சரிம்மா. அம்மா ஒரு நிமிஷமா.
கிடையவே கிடையாது.
எஸ் குசுமி, எஸ் குசுமி, இங்க பாருங்க என்ன, அதாவது பெண்கள் இல்லாம குழந்தை இல்ல அப்படின்றீங்க, ஆண்கள் இல்லாம குழந்தை இல்ல.
எஸ் my Lord.
சரி, நீங்க வந்து நாயா ஊசி ஊசி மூலியமா குழந்தை பெத்துக்கிறீங்க, ஊசி மூலமா குழந்தை பெத்துக்கிறாங்க.
அம்மா நாங்க அப்படி சொல்லவே இல்லைம்மா.
அப்ப அந்த புள்ளைக்கு இன்சூரன்ஸ் ஊசி நான் வைப்பீங்க.
அம்மா அவ்வளோ தூரம்லாம் போகாதீங்க நீங்க. உங்களால முடியலன்னு நான் சொன்னாலும் உங்களை நாங்க கை கழுவி விடுறது கிடையாது.
ஆ ஆ
உங்களை எங்க தூக்கி வைக்கிறோம் பாத்தீங்களா? அப்பான்ற ஸ்தானத்தை கொடுக்குறோம். சரிங்களா?
ஓ
ஆண்களை மட்டமாக பேசுவதும் தவறு.
ஆ.